அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் சிவகாசியில் இருக்கிற ஹேம்நாத் கிராக்கர்ஸில் இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா டைரக்ட் மேனுஃபேக்சரர், அதாவது சன்வேர்டு அப்படிங்கிற ஒரு ஃபயர் ஹவுஸ் வச்சுருக்காங்க. அதனால் ஹோல்சேலுக்கு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. சன்வேர்டு இது வந்து இவங்களுடைய ஓன் பிராண்டு, ஓன் கம்பெனி. சன்வேர்டில் அவுட்டு பண்ணுறாங்க, ஷார்ட்ஸ் பண்ணுறாங்க, இன்னும் நிறையா பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய மேனுஃபேக்சர் அப்படின்னால பார்த்து பார்த்து தரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன பட்டாசு இவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ கம்பி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி ஏழு சிஎம்லேருந்து ஆரம்பிக்குது. ஏழு சிஎம்மில் கலரு, எலக்ட்ரிக்கு, ரெட்டு, க்ரீனு அப்படின்னு ஏழு சிஎம்மு, பத்து சிஎம்மு, பன்னெண்டு சிஎம்மு, பதினஞ்சு சிஎம்மு, முப்பது சிஎம்மு, ஐம்பது சிஎம் வரைக்கும் எல்லாமே இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். அது குண்டு ஐட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குண்டில் நிறைய வகையான ஐட்டம் இருக்குது. இப்போ பார்க்குறது நம்ம டிஜிட்டலு, அக்னி, கிளாசிக்கு, ஹைட்ரோ, அப்படியே பார்த்தீங்கன்னா லீ, இப்படி மல்டி பிராண்டில் நிறையா இருக்குது. இதில் முக்கியமாக பார்ட்ஸ், பொதுவாகவே தீபாவளி அப்படின்னா ஃப்ளவர் பார்ட்ஸ் இல்லாத தீபாவளி நம்ம பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ஃப்ளவர் ஃப்ளவர் பார்ட்ஸும் தீபாவளியும் ரொம்பவே நெருக்கமாக இருக்குது. அந்த வகையில் ஸ்மால் இருக்குது. ஸ்மால்லேருந்து பிக்கு, அசோகா, அசோகாலே வந்து இன்னொரு ஒரு மல்டி பிராண்ட்லேயே நிறையா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மெகா டீலக்ஸ் அப்படின்னு இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்கும், ஹைட்டு நல்லா போகும், டைமிங்கும் நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கலர் கொட்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அளவில் நிறையா வகையான ஃப்ளவர் பார்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது சக்கரம் பார்க்குறோம். அந்த சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது. பிக்கு இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, டீலக்ஸ் இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் இருக்குது. இப்படி நிறையா வகையான ஐட்டம் வந்து சக்கரத்தில் இருக்குது. இப்போ பார்க்க போகிறது ஒன் சவுண்ட் ஐட்டத்தில் குருவி, ரெண்டே முக்கா குருவி, மூணு இன்ச்சு லட்சுமி, ஹல்க்கு, கோல்டு லட்சுமி, லட்சுமிலே நாலு இன்ச்சு, நாலரை இன்ச்சு இப்படி நிறையா இருக்குது. கும்கி அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும், பேப்பராக வெடிக்கும், சவுண்டு நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு, லாங் கிங்கு அப்படின்லாம் இருக்குல்ல, இது அஞ்சு இன்ச்சு, இது ஆறு இன்ச்சு, சவுண்டு சூப்பராக இருக்கும், பேப்பரும் நிறையா வெடிக்கும். இப்போ பார்க்குறது ஃபவுண்டைன் ஐட்டம் பார்க்குறோம். நம்மளுடைய ஹேம்நாத் கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைனுடைய பேரடைஸ் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான ஃபவுண்டைன் இருக்குது, நிறையாவே இருக்குது. அந்த வகையில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, கிராக்லிங் ஃபவுண்டைன் அப்படின்னு இருக்குது, சன் மூன் அப்படின்னு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது ஃபுல்லாமே ஃபவுண்டைன் ஐட்டம் தான். இந்த டின்னு மாடலில் இருக்குது. இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா செர்ரி பாப்பு, ரெட்டு ஃபேன்சி, பிங்கி பாங்கி, இப்படி நிறையா இருக்குது. ஸோ இப்போ நான் பார்க்க போகிறது சன்வேர்டு, இவங்களுடைய ஓன் ப்ராடக்ட்டு. கலர் ஜிங்குன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது ஒன்று ஃபயர் பண்ணிங்கன்னா மேலே போய் கலர் கலராக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அஞ்சு இருக்குது. அஞ்சுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும், ஊருக்கே தெரிகிற மாதிரி இருக்கும் ஃபங்க்ஷன். ஸோ இது சன்வேர்டுடைய ஃபவுண்டைன் ஐட்டம் தான். வச்சிங்கன்னா கோல்டு கலரில் வரும். கோல்டு மட்டுமா வரும், இன்னும் நிறையா கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாப்கார்ன் வேணும்னா பாப்கார்ன் மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் சன்வேர்டுடைய ஓன் பிராண்டு தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். உள்ளே அஞ்சு பீஸ் இருக்கும். கலர் வேர்ல்டு பீகாக் ஃபெதர், அதாவது நீங்கள் பெரிய பீகாக்லாம் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி சிங்கிளாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்தளவுக்கு ஃபங்க்ஷன் இருக்கும். பீகாக் ஃபெதரு சன்வேர்டுடைய ஓன் பிராண்டு.
அதிலே பார்த்தீங்கன்னா கோல்டன் சவர்னு இருக்குல்ல, நீங்கள் ஒரு தடவை ஃபயர் பண்ணால் போதும், கோல்டன் கலரில் ஃபெதராக வரும். சிங்கிள் பீஸாக இருக்குது. இதுவும் வந்து ஃபுல்லாக கரன்சி நோட்டாக வரும். பொதுவாகவே யங்ஸ்டர்லாம் யூஸ் பண்ணுறது கேட்டிங்கன்னா ஓவர் சவுண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா பேப்பர் வெடி, ஒன்று வச்சா போதும் ஃபுல் கிரவுண்டே வந்து பேப்பராக நிறைஞ்சிரும். அதே மாதிரி பேப்பர் மட்டும் இருந்தால் போதுமா, அப்படியே பணமாக கொட்டுனா எப்படி இருக்கும்? அந்த வகையில் மில்லியனர் அப்படின்னு இருக்குது. இதை வெடிச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி நோட்டுகளாக இருக்கும். லக்கி மணி அப்படின்னு இருக்குது. சின்னதாக ஒரு மணி பேங்க் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அப்படியே பணமாக வந்து கொட்டும். அதுக்கப்புறம் பிஜிலியில் பார்த்தீங்கன்னா ரெட் பிஜிலி, வரி பிஜிலி அப்படின்னு சொல்லி சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது tri colour fountain. Tri colour fountain எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். இதோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா டைமிங் நல்லாயிருக்கும், ஹைட் நல்லா போகும். இப்போ நான் பார்க்க போகிறது பீகாக் ஐட்டம் பார்க்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா மேஜிக்கல் பீகாக், சில்வர் கலரில் வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கலர் பீகாக் அப்படின்னு இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கும். கோல்டன் பீகாக் கோல்டன் கலரில் இருக்கும். அப்படியே சில்வர் பீகாக் சில்வர் கலரில் இருக்கும். இல்லை இதெல்லாம் வேணாம் எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரோடவே கவர் பண்ணுற அளவுக்கு படா பீகாக் அப்படின்னு இருக்குது. பாப்கார்ன் பொரிஞ்ச மாதிரி சூப்பராக இருக்கும். குட்டிசேலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது ஸ்வாடு. பார்க்குறக்கே வேறு லெவலாக இருக்கும். கையில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். இங்கேருந்து ஃபுல்லாக அப்படியே மேலே போகும். ட்ரோனு எல்லோரும் வந்து வீடியோ கேமராவில் ட்ரோன் விட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு பட்டாசில் ட்ரோன் விட்டு பார்த்தா எப்படி இருக்கும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் ட்ரோனு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் செம்மையாக இருக்கும். மேலே வச்சா சர்றன்னு மேலே ப பறந்து போகும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அனுமன் கடாயம் இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல ஃபயர் பண்ணிங்கன்னா இப்படி ஃபங்க்ஷன் போகும். அதே மாதிரி சிலிண்டர் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. இங்கே வச்சிங்கன்னா ஸ்மோக்கு ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறமா வெடித்து பேப்பராக வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபோட்டோ ஃப்ளாஷ். இந்த இடத்துல ஃபயர் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ளாஷ் அடித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலு ஒரு தடவை ஃபயர் பண்ணிங்கன்னா அப்படியே மேலே தாமரை மாதிரி எந்திரிச்சு சூப்பராக சுற்றும். இதுவும் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் தான். இது என்னென்னு கேட்டிங்கன்னா ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கையில் வச்சிங்கன்னா அப்படியே ஒரு அஞ்சு இருக்கும், அஞ்சு ஸ்பார்க்லர்ஸ் அப்படியே சுற்றிக்கிட்டே கீழே இறங்கிட்டு இருக்கும். பார்க்குறதுக்கே வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஷார்ட்ஸு பார்க்குறோம். அந்த ஷார்ட்ஸு உங்களுடைய ஓன் ப்ராடக்ட் தான். பன்னெண்டு, பதினஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பது, அறுபது, நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது வரைக்கும் எல்லா வகையான ஷார்ட்ஸும் இருக்குது. இதில் ரைடரும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சன்வேர்டு நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்டு அவுட்டு பார்க்க போகிறோம். இந்த அவுட்டில் பார்த்தீங்கன்னா சோட்டா ஃபேன்சிலேருந்து two inch single, two inch three piece இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு ஹேம்நாத் லைட் அப்படின்னு இருக்குது. அப்படியே சந்திராயன் டூ, நம்ம நம்மளுடைய இந்தியாவுடைய பெருமை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சந்திராயன் அப்படின்னு சொல்லலாம். சந்திராயனில் நாலு இன்ச்சு டபுள் பால். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுவும் நாலு இன்ச்சு டபுள் பால். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இந்தியா ரஷ்யா உறவுகளை மேம்படுத்த சொல்கிற மாதிரி டபுள் பால் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பால் இருக்குது, சிங்கிள் பீஸு. இது நாலு இன்ச்சில் டபுள் பீஸாக வேணும்னு கேட்டிங்கன்னா நாலு இன்ச்சில் டபுள் பீஸாக இருக்கும் ஒரே பாக்ஸில். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கிட்டார் அதிகமாக ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இதை வந்து நீங்கள் இந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணிங்கன்னா இப்படி போகும், ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அப்படியே மியூசிக் வாசிக்கிற மாதிரியே ஜாலியாக வந்து விளாண்டுக்கலாம். முடிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டு குட்டீஸை கொடுத்து சூப்பராக என்ஜாய் பண்ண வைக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பேட்டு பால், இந்த பால் வந்து ஸ்மோக்கு, இது கிராக்லிங் பேட்டு. இது வெடித்து முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து யூஸ் பண்ணி விளாண்டுக்கலாம். ஸோ இந்த பட்டாசில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸும் நிறையா இருக்குது. இருபது ஐட்டம், இருபத்தஞ்சு ஐட்டம், முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வரைக்கும் நிறையா வகையான கிஃப்ட் ஐட்டம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தனித்தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு காம்போ ஃபேமிலி பேக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காம்போ ஃபேமிலி பேக்கும் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, மூணாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ ஐட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் தனியாக கொடுக்குறாங்க combo family pack. So contact number கொடுத்துருக்கோம், நீங்கள் ஃபோன் போட்டு டீட்டெயில் கேட்டுக்கோங்க. அப்படின்னா நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவகாசியிலேருந்து சங்கரன்கோவில் போகிற ரோடு, துலுக்கங்குறிச்சியில் வாழை மர பாலசுப்ரமணிய கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அப்படியே அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஹேம்நாத் கிராக்கர்ஸ் அப்படின்னு இருக்குது. உங்களுடைய own company Sun World. So தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.